Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழருக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நெகட்டிவிட்டி பயங்கரமாக செய்கிறானுங்க. எந்தெந்த மூலையிலேருந்து யார் யார் வரானே சொல்ல முடியல, எவனை நம்புறதுன்னு சொல்ல முடியல. எல்லா இடத்துலேருந்தும் பார்த்தீங்கன்னா அழுத்தங்களும் சரி, நிறைய சிக்கல்களும் சரி, நிறைய விஷயங்கள் வந்துட்டுருக்கு. இப்போ யூடியூப்பை திறந்தாலே பார்த்தீங்கன்னா நெகட்டிவிட்டி, அதாவது ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய நெகட்டிவ் வருது. வீடியோ பார்த்தீங்கன்னா பழைய வீடியோ ரீடெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ எதுக்கு இதெல்லாம் பண்ணுறாங்க, யார் சொல்லி இதெல்லாம் பண்ணுறாங்க? ஸோ தம்ப்நெயில் பார்த்தோன்னா உங்களுக்கு விஷயம் புரிஞ்சிருக்கும் நான் எதை பற்றி பேச வந்திருக்கேன்ட்டு. ஆமாங்க, ஒரு பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சர்க்குலேட் ஆகுது. கிட்டத்தட்ட 80,000க்கு மேலே வியூஸ் போயிருக்கு. ஸோ நிறைய பேர்கிட்ட இதை போய் சேர்ந்துருக்கு. நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க, என்ன பிரதர் இப்படி போயிட்டுருக்காமே, என்ன விஷயம்ன்ற மாதிரி நிறைய பேர் இதை பற்றி என்கொயரி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ நம்ம இதுக்கு ஒரு தெளிவு கொடுப்போம். ஆனால் இது பெருசாக யாருக்கும் தெரியாது. அவங்க சைக்கிள் கேப்பில் அதை அப்படியே தட்டி விட்டாங்க சோஷியல் மீடியாவில். இது பார்த்திங்கன்னா மக்கள்கிட்ட போய் நிறைய பேர் கன்ஃபியூஷன்ஸ் வருது. ஸோ இதை பற்றி ஒரு கிளாரிட்டி வீடியோ போடுங்கன்னு சொல்லி என் நண்பர்கள் எல்லாருமே சொன்னாங்க. ஸோ அதனால தான் இதுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம் தான் இந்த வீடியோ பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஜேர்னலிஸ்ட்டு, இந்த social media, YouTube channels, news channels, reporters, இவங்கள பாதி பேர் பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி சைடில் தான் இருக்காங்கன்னு சொல்லலாம். ஒரு 60% கூட சொல்லலாம். அது நான் சொல்ல காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நெகட்டிவிட்டி. இப்போ நீங்கள் நிறைய விஷயம் பார்த்துருப்பீங்க. துவக்க விழாவில் ஒருத்தரை வந்து ரிப்போர்ட்டரை அடிச்சிட்டாங்கன்னு சொல்லி அவர் ஒரு இன்டர்வியூ கொடுக்குற மாதிரியும், அதே மாதிரி ஒரு ரிப்போர்ட்டரை உள்ளே விடலன்னு சொல்லி ஒரு இன்டர்வியூ கொடுக்குற மாதிரி, பவுன்சர்ஸ் தட்டி விட்டாங்கன்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட்டர் இன்டர்வியூ கொடுக்குறாரு. இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது ஒரு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அது ஒரு நெகட்டிவிட்டியாக நிறைய இடத்துல க்ரியேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனல், அந்த யூடியூப் சேனல் பேர் நான் சொல்ல, அதை வேணால் ஸ்க்ரீனில் வேணா போடுறேன். ஆனால் எனக்கு சொல்ல சுத்தமாக விருப்பம் இல்லை. அவங்களோட சப்ஸ்கிரைபராக இருந்தேன், அவங்க சேனலில் நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன், நிறைய கமெண்ட்ஸ் ஷேர் பண்ணியிருக்கேன், நிறைய விஷயங்கள். ஏன்னா ரொம்ப வருஷமாக நான் ஃபாலோ பண்ணுற ஒரு சேனல். ஸோ இன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா அதை நான் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். ஸோ வீடியோ பார்க்குற நம்ம தோழர்களும் பொதுமக்களும் தயவு செஞ்சு அந்த சேனலை வந்து புறக்கணிக்கிறது நல்லது. ஆனால் தவறான விஷயங்களை பரப்புறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. நான் நிறைய வீடியோஸ் நானும் போடுறேன், மீடியா ஃபீல்டில் தான் நானும் இருக்கேன். ஸோ மக்களுக்கு எதை கொண்டு வந்து சேர்க்கணும், எதை மக்கள்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். காசுக்காகவும் வியூஸுக்காகவும் பார்த்தீங்கன்னா எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு வீடியோ நான் பண்ணதும் கிடையாது, பண்ண போகிறதும் கிடையாது. ஸோ இந்த சேனல் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சேனல். அவங்க சேனலில் நிறைய ஸ்டார்ஸோட இன்டர்வியூஸு, நம்ம தரப்புலேருந்தும் நிறைய இன்டர்வியூஸ் எல்லாம் நம்ம கொடுத்துருக்கோம். நிறைய விஷயங்கள்லாம் நடந்திருக்கு, நம்ம சைட்லேருந்து பாசிட்டிவிட்டியாக நடந்திருக்கு. ஸோ அப்படி இருந்தும் அவங்க இந்த விஷயம் பண்ணுறாங்கன்னா யாருனால பண்ணாங்க, அது அவங்க எல்லாருக்குமே தெரியும். நம்ம மக்கள் இயக்கமாக இருக்கும்போது நம்ம தலைவர் தளபதி அவர்களுக்கும் அவங்க அப்பாவுக்கும் ஒரு சின்ன கருத்து வேறுபாடு இருந்தது. இந்த கட்சி ஆரம்பிக்கிறதுலையும் அவர் சொல்கிற ஒரு தரப்பும் நிறைய விஷயங்கள்லாம் நடந்து சின்ன ஒரு விஷயம் நடந்தது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பொதுச் செயலாளரான ஆனந்த் சார் பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் கூட இருக்கும்போது அவரை பற்றி பேசுகிற விஷயங்கள் அது பார்த்தீங்கன்னா ஒரு முன்னாடி பழைய இன்டர்வியூ, எனக்கு தெரிஞ்சு 2018ஓ 19ஓ அந்த இயரில் எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ அந்த சேனலில். ஸோ அப்பா அவர் சொல்கிறாரு, பொதுச் செயலாளரை பற்றி ஒரு விஷயம் சொல்கிறாரு. ஸோ அவர் மனசில் என்ன இருக்கோ அந்த விஷயத்தை அன்றைக்கி ஷேர் பண்ணார். அதுக்கப்புறம் அந்த விஷயம் முடிஞ்சிச்சு, நம்ம கட்சி ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் நம்ம பொதுச் செயலாளர் அவரை மீட் பண்ணதாக இருக்கட்டும், எல்லாமே சால்ட் அவுட் ஆயிடுச்சு. அது என்ன விஷயம் என்று தெரியப்படுத்தலைன்னா, சந்திரசேகர் சாரை சுற்றி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவதூறு பரப்பிட்டே இருந்தாங்க. அதாவது நம்ம கட்சியிலேருந்து வெளியேறினவங்க நிறைய பேர் டிஎம்கேக்கு போயிட்டாங்க, நம்ம கட்சி சரியில்லைன்னு சொல்லி நிறைய பேர் அங்கே போனாங்க. அதாவது கட்சி மீன்ஸ் நம்ம மக்கள் இயக்கமாக இருக்கும்போதும் போஸ்டிங் கொடுக்கலன்னு சொல்லியும் அவதூறு பரப்பி நிறைய பேர் இருப்பாங்க தெரியுமா. ஒரு கட்சின்னு வந்துட்டா அதை சுற்றி ஒரு நெகட்டிவிட்டி பீப்புள் இருப்பாங்களா, அவங்களாம் என்ன செய்கிறாங்க, வெளியே போனோன்னே நேராக சந்திரசேகர் சார்கிட்ட போய் நிறைய விஷயங்களை சொல்லி அந்த மாதிரி ஒரு டீமே ஒரு செட்டப் அந்த டைமில் இருந்தது. இப்போ கிடையாது. ஸோ அந்த டைமில் இருந்தது. அது அப்போ நம்ம மக்கள் இயக்கமாக இருக்கும்போது நான் அந்த விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருந்தது. அப்போ நடந்த ஒரு விஷயம் தான் அந்த இன்டர்வியூ கொடுத்த விஷயம் தான். அதுக்கப்புறம் அது எல்லாம் சால்ட் அவுட் ஆகி நம்ம தலைவரும் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக வெற்றிகள் எல்லா ஈவெண்ட்டுக்கும் அவரை கூப்பிட ஆரம்பிச்சாங்க. அவரும் ஒரு முக்கிய புள்ளியாக வந்து உட்கார ஆரம்பிச்சிட்டாரு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ லேட்டஸ்ட்டாக நடந்த ஈவெண்ட்டில் கூட சோபா அம்மாவும் சந்திரசேகர் சார்லாம் வந்திருந்தாங்க, பொதுச் செயலாளரும் இருந்தாங்க. எல்லாருமே பாசிட்டிவிட்டியாக போயிட்டு இருக்கும்போது அப்போது 2019 பண்ண வீடியோவை எடுத்துகிட்டு இந்த சேனலில் திரும்ப ரீடெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதில் ஃபுல்லாக நெகட்டிவிட்டியான கண்டென்ட் அதை பண்ணிவிட்டு, அது மட்டும் இல்லாமல் அவங்க பண்ணியிருக்க ஒரு மிகப்பெரிய தவறு என்னென்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன் ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க. இது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். நீ கமெண்ட் ஆன் பண்ணால் நம்ம தோழர்களோ நம்ம ஃபேன்ஸோ யாராவது ஒருத்தர் பொதுமக்கள் கூட இந்த வீடியோ பார்த்தாலே தெரிஞ்சிடும், 10 நிமிஷம் பார்த்தாலே தெரிஞ்சிடும் இது பழைய வீடியோன்ட்டு. கீழே வந்து ஓல்டு வீடியோன்னு கமெண்ட் அடிச்சிடும். கமெண்ட் அடிச்சிட்டா வியூஸ் போகாது, யாரும் இந்த வீடியோ பார்க்க மாட்டாங்க. தம்ப்நெயிலில் அவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, தாவா கிணறுல குழப்பம், அதாவது தமிழக வெற்றி கழகத்தை பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ எதுக்கு இந்த பொழப்பு? மக்கள் இயக்கம் டைமில் நடந்த ஒரு விஷயம் அதை எடுத்து ரீடெலிகாஸ்ட் பண்ணி அது ஏன் இப்படி பண்ணுறாங்க, யார் சொல்லி பண்ணுறாங்க? அதில் பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளரை பற்றி அவதூறு அவ்வளோ விஷயங்கள் இருக்கும். ஸோ அதை பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் கொண்டு போகணும். இப்போ நடக்கிற அரசியல் சூழல் நமக்கு பயங்கர பாசிட்டிவிட்டியாக இருக்குது. இதை மக்கள் இடையில விட்டால் இது கொஞ்சம், ஆனால் கிட்டத்தட்ட 3 மில்லியன் சப்ஸ்கிரைபர் இருக்கிற ஒரு சேனல் அவங்க பண்ணக்கூடிய விஷயம் அது. நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க, சேனலை ரிப்போர்ட் பண்ண சொல்லுங்கள் ப்ரோ, உங்கள் சேனலில் சொன்னால் நிறைய பேர் ரிப்போர்ட் பண்ணுவாங்க. நான் அதுதான் சொல்லி ஆகணும், வேறு வழி இல்லை. நான் பழைய வீடியோ எடுத்து அவங்க டெலிகாஸ்ட் பண்ணதும் கமெண்ட் செக்ஷன் ஆஃப் பண்ணி வைக்கிறதும் இது ஒரு விதத்தில் எனக்கு ஒரு ஸ்கேம் மாதிரி தான் ஃபீல் ஆகுது. அது நெகட்டிவிட்டியை பரப்பணும். ஆனால் இது எத்தனை, கிட்டத்தட்ட 80,000 பேர் பார்த்துருக்காங்க. அதில் எத்தனை பேர் இதை நினச்சி சப்போஸ் நினைப்பாங்க தமிழக வெற்றி கழகத்துக்கு நம்ம இந்த வாட்டி ஓட்டு போடலாம் அப்படின்னு நினச்சி ஒரு மைண்ட் செட்டில் இருக்கும்போது இந்த வீடியோ பார்க்குறவங்க மனசுக்குள்ளே என்ன இருக்கும்? வேணும்னே நெகட்டிவிட்டியை பரப்புறது, மக்கள் மத்தியில் பரப்புறது. எதுக்கு இந்த நெகட்டிவிட்டி? அந்த சேனல் ஓனருக்கு யாருன்னா காசு கொடுத்தாங்களா, இல்லை இதை இப்போதைக்கு அப்லோட் பண்ணுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதாவது அதை பற்றின ஒவ்வொரு நிமிஷத்தை கட் பண்ணி ஷார்ட்ஸில் விடுறது, இவர் ஆனந்த் சாரை பற்றி பேசுகிற விஷயத்த ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணுறது. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா மக்கள் மத்தியில் பரப்புறது. நமக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறவங்க எதிர்கட்சிங்களாம் இப்போ அதை எடுத்து ஜாலியாக ஷேர் பண்ணுறது, எல்லாருக்குமே அனுப்புறதெல்லாம் இருக்குது. எனக்கே நிறைய பேர் அனுப்புறாங்க, என்ன பிரதர் இது எப்போ நடந்தது, இப்போ கூட அவரை மீட்டிங்கில் பார்த்தேன், இப்போ நடந்த மீட்டிங்கில் பொதுக்குழுவில் கூட அவர் இருந்தார், இப்படி இன்டர்வியூ இப்படி கொடுத்துருக்காருன்னு சொல்லி நிறைய பேர் நிறைய கேள்விகள். ஸோ இது ரொம்ப சீப் ஆக்டிவிட்டி அந்த சேனலுக்கு நான் சொல்கிறது. சப்போஸ் அந்த சேனலில் இருக்கிற யாராவது பார்க்குறதா இருந்தால் இது நீங்கள் பண்ணது நிஜமாலே சீப் ஆக்டிவிட்டி. வருங்காலங்களில் தமிழக வெற்றி கழகம் சார்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த சப்போர்ட்டும் நம்ம பண்ணுவோமான்றது ஒரு சந்தேகம்னே சொல்லலாம். இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பரப்புனா. ஸோ நீங்கள் பண்ணுங்கள், உங்கள் கண்டென்ட் தான். நான் இல்லை நீங்கள் கூட சொல்லலாம், இது என் கண்டென்ட், எனக்கு பிடிச்ச மாதிரி போடுவேன்னு கூட சொல்லலாம், போடலாம். அதுக்குன்னு ஒரு ஜனநாயக முறை இருக்குது. ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி, அது சாதாரண ஒரு ஆக்டர் கிடையாது, ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி, ஒரு லீடர் இருக்கார். இப்போதைக்கு நம்பர் 2 பொசிஷனில் இருக்கிற ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி, அவங்கள இந்த மாதிரி அவதூறு பரப்புறதுல ஒரு காலத்துலேயும் நான் அதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். அதை கண்டிப்பாக மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும் தான் இந்த வீடியோ பண்ணுறேன். அதே மாதிரி இந்த நேரத்தில் இன்னொரு விஷயமும் தெரியப்படுத்தியிருக்கிறேன். நம்ம பேரை வச்சும் நம்ம தலைவர் ஃபோட்டோ வச்சு பொழப்பு நடத்துகிற நிறைய யூடியூப் சேனல் இருக்காங்க. நெகட்டிவிட்டியை பரப்பி டிஎம்கே ஐடி விங்கோட சேர்ந்து நிறைய இன்டர்வியூஸ்லாம் நான் பார்க்குறேன். ஸோ தயவு செஞ்சு அதை நிறுத்திக்கோங்க. நீங்கள் தான் சொல்கிறீங்களா நாங்கள் ரெண்டாவது இடம் கிடையாது, எங்களுக்கு நீங்கள் போட்டியே கிடையாதுன்னு. அப்போ எங்களை விட்டுருங்க. எங்கள் தலைவரோட படத்தை போட்டு நீங்கள் ஏன் சம்பாதிக்கிறீங்க அவர் பேரை வச்சு? அது இந்த நேரத்தில் தெளிவாக பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். நிறைய நிறைய சேனலில் இப்போ ரீசெண்ட் டேஸில் நிறைய சேனலில் பார்த்தேன், விஜய் அவர்கள் ரெண்டாவது இடத்துல எப்படி வருவோம், எங்களுக்கு அவரெல்லாம் போட்டியே இல்லை. என்னைக்கு பொதுக்குழுவில் அவர் பேசி முடித்தாரோ நிறைய திமுகவோட நிறைய மேடைகளை பார்த்தீங்கன்னா இப்போவும் பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு போட்டின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இவ்வளோ கட்சிகள் இருந்தும் நம்மளை முக்கியத்துவம் கொடுத்து பேசுகிறாங்கன்னா அது எந்த அளவுக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இன்னும் வருங்காலத்தில் நிறைய விஷயங்கள் பேக் டு பேக் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் நம்ம தலைவரை பற்றியும் உயிர் உள்ளவரே பேசிகிட்டு இருப்பேன். நிறைய பேர் கேட்குற ஒரு ரிக்வஸ்ட் தான், பிரதர் நோட்டிஃபிகேஷன் வர மாட்டேங்குது. மேக்ஸிமம் நான் எல்லா வீடியோலையும் இதை சொல்ல வேண்டியதாக இருக்கேன்னா எல்லாருமே நிறைய பேர் கேட்குறீங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பட்டன் இருக்கும் ரெட் கலரில், அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு சின்னதாக ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணால் தான் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் மொபைலில் பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு மேலேயே காமிக்கும், சிஸ்டம்லனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதனால் அதை பண்ணி வச்சா தான் வீடியோ வரும். இன்னும் நிறைய தமிழக வெற்றி கழகத்தில் நடக்கிற நிறைய இன்சிடென்ட்ஸு, நம்ம தலைவரை பற்றியும் நம்ம மாவட்ட செயலாளர்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையும் உங்ககிட்ட எடுத்துகிட்டு வந்து சேர்க்குறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.